கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். கூப்பிடுகிறவர்களின் சத்தத்தால் வாசல்களின் நிலைகள் அசைந்து ஆலயம் புகையினால் நிறைந்தது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் மட்டுமல்ல, அவருடைய சிருஷ்டிகள் ஒவ்வொன்றும் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். அவருடைய சமூகத்திலே நம்முடைய சத்தம் தொனிக்க வேண்டும் என்று விரும்புகிற தேவன். நாம் வாசித்த இந்த வசனம் சேராபீன்களை பற்றி சொல்லுகிறது. இந்த சேராபீன்கள் இரண்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது அவ்வாறு ஆறு ஆறு செட்டைகளை கொண்டிருந்தன. இரண்டு செட்டைகளால் தங்கள் முகத்தை மூடி, இரண்டு செட்டைகளால் தங்கள் தங்கள் கால்களை மூடி, இரண்டு செட்டைகளால் பறந்து ஒருவரையொருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். அந்த சேராபீன்கள் கூப்பிட்டு சொன்னது என்னவென்றால் தேவனை மகிமைப்படுத்தின வார்த்தைகள். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு ஒருவரை ஒருவர், ஒவ்வொரு சேராபீன் இன்னொரு சேராபீனை பார்த்து சொல்லுகிறது. அப்படி அவர்கள் கூப்பிட்ட சத்தத்தால் வாசல்களின் நிலைகள் அசைந்து ஆலயம் புகையினால் நிறைந்தது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாமும் கூட தேவனை துதிக்கவே நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தராகிய தேவனுடைய மகத்துவத்தை, இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பை, அவருடைய வல்லமையை நாம் துதித்து அவரை புகழ வேண்டியது நம்முடைய கடமை. அப்படி நாம் செய்யும் பொழுது நாம் நம்முடைய புகழ்ச்சி, நாம் தேவனுக்கு கொடுக்கிற புகழ்ச்சி, துதிகள் எல்லாம் அவருடைய சந்நிதியில் போய் அங்கே அங்கே நிலைகள், வாசல்களின் நிலைகள் அசைந்தது, ஆலயம் புகையினால் நிறைந்தது என்று சொன்னது போல கர்த்தருடைய சமூகத்திலே அவைகள் அங்கே போய் இருக்கிறது என்று பார்க்கிறோம். நாம் தேவனை துதிக்கிறதும் நான் தேவனை நோக்கி கூப்பிடுகிறதும் விருதாவாக எங்கேயோ போவதில்லை, அது கர்த்தருடைய சமூகத்திலே போகிறது என்பதை நாம் திட்டமும் தெளிவுமாக தெரிந்து கொள்ள வேண்டும். தேவன் படைத்த ஒவ்வொரு சிருஷ்டிப்பும் தேவனை துதித்து பாடுகிறது என்று அவரை நோக்கி கூப்பிடுகிறது என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தில் பார்க்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, அவர் மிருக ஜீவன்களுக்கும் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறார். காக்கை குஞ்சுகள் கூட கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறது. மட்டுமல்ல, நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாகிய நாம் இந்த நாட்களிலே நாம் கர்த்தரை கூப்பிடுவதில் சோர்ந்து போகாமல் இன்னும் தேவனை நோக்கி அதிகமாய் கூப்பிட வேண்டும். நம்முடைய துதியின் சத்தம், நம்முடைய வேண்டுதலின் சத்தம் கர்த்தருடைய சமூகத்திலே போய் நிரம்ப வேண்டும். ஹல்லேலூயா. இது நாம் தேவனோடு தொடர்பு வைத்திருக்கக்கூடிய ஒரு வழியாக காணப்படுகிறது. மட்டுமல்ல, இடைவிடாமல் ஜெபியுங்கள் என்று தேவன் சொன்னார். அப்படிப்பட்ட அனுபவம் நம்மிடத்திலே காணப்படட்டும். இடைவிடாமல் நாம் ஜெபித்து தேவனுடைய சமூகத்திலே எப்போதும் நம்மை நிறுத்திக் கொள்வோம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் சேராபீன்கள் கூப்பிட்ட போது ஒருவர் ஒருவர் கூப்பிடுகிற சத்தத்தால் உம்முடைய வாசல்களின் நிலைகள் அசைந்தது, ஆலயம் புகையினால் நிறைந்தது என்று பார்க்கிறோம். எங்களுடைய ஜெபங்களும் துதிகளும் தேவனுடைய சமூகத்திலே வந்து நிற்கும்படியாக, உம்முடைய சமூகத்தை நிரப்பும்படியாக தேவ ஆவியானவர் எங்களை பலப்படுத்துவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிற அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.